மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
ரெண்டாயிரத்தி ஐம்பதுல இந்தியாவுல இஸ்லாமியரோட எண்ணிக்கை கணக்கு வழக்கு இல்லாம அதிகரிக்க போகுது. உலக அளவுல இருக்கக்கூடிய நாடுகள்லயே இந்தியாவுல தான் முஸ்லிம்களோட எண்ணிக்கை அதிகமா இருக்கும். இப்படி ஒரு நிலைமை மட்டும் இந்தியாவுக்கு வந்துச்சு அப்படின்னா இங்க இந்து பெண்கள் கற்பழிக்கப்படுவாங்க, இந்து இளைஞர்கள் வெட்டி கொல்லப்படுவாங்க. இப்படி ஒரு நிலைமை நமக்கு தேவையா? ஓ இந்துக்களே, இனியாவது விழித்துக் கொள்ள மாட்டீர்களா அப்படின்னு ஒரு பைத்தியகாரத்தனமான செய்தியை இங்க படுவேகமா சங்கிகள் பரப்பிட்டு இருக்கிறாங்க. இது இல்லாம பாஜகவை சேர்ந்த அமைச்சர் ஒருத்தர் கேரளாவை பார்த்து அங்க இஸ்லாமியர்கள் அதிகமா இருக்கிறாங்க, அதனால அது ஒரு மினி பாகிஸ்தான் அப்படின்ற ஒரு வார்த்தையுமே பயன்படுத்துறாரு. அப்போ இந்த இஸ்லாமியர்களோட எண்ணிக்கை இஸ்லாமியர்கள் எண்ணிக்கை அதிகமாகுது பாத்தீங்களா, இந்துக்கள் இங்க நசுக்கப்படுறாங்க, இந்துக்கள் அழிக்கப்படுறாங்கன்னு சொல்லி ஒரு பொய்யை படுவேகமா பரப்பிட்டு இருக்காங்க. இதுக்கு ஒரு ஆய்வு நிறுவனத்தோட ஆய்வுமே மேற்கோள் காட்டுறாங்க. உண்மையிலே அந்த ஆய்வு நிறுவனம் அப்படி ஒரு செய்தி வெளியிட்டாங்களா, அதோட உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த ஆய்வு நிறுவனம் என்னன்னு பார்த்தோம்னா பெர்வ் ரிசர்ச் சென்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆய்வு நிறுவனம். இவங்க வந்து the future of world religion அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆய்வு ஒன்று நடத்துறாங்க. இந்த ஆய்வுல உலக அளவுல இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுமே இன்னைக்கு மக்கள் தொகை எவ்வளவு இருக்கு, இதுவே ரெண்டாயிரத்தி ஐம்பதுல அந்த மக்கள் தொகை எவ்வளவு இருக்கும், உலக அளவுல இருக்கக்கூடிய நாடுகள்ல அந்தந்த நாடுகள்ல மத ரீதியா எவ்வளவு எவ்வளவு மக்கள் இருக்கிறாங்க, இதே மத ரீதியான மக்கள் ரெண்டாயிரத்தி ஐம்பதுல எவ்வளவு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு இது ஆய்வுன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு கணிப்பு வெளியிடுறாங்க. ஏன்னா ஆய்வு அப்படிங்கிறது களத்துல போய் மக்களை சந்திச்சு அவங்கள்ட்ட இருந்து அந்த தரவுகளை சேகரிச்சு அப்படி செய்யறது தான் ஆய்வு. இது வந்து ரெண்டாயிரத்தி ஐம்பதுல இப்படி நடக்கும் அப்படிங்கிறது இது ஒரு கணிப்பு. இன்னைக்கு இப்படி இருக்காங்களா, நாளைக்கு இப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கணிப்பை தான் வெளியிடுறாங்க. அந்த கணிப்பை வச்சுக்கிட்டு தான் இங்க காத்து கத்து கத்திட்டு இருக்கிறாங்க. சரி, ஓகே, அந்த கணிப்பே ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்ப்போமே. ஃபர்ஸ்ட் அந்த ஆய்வு நிறுவனம் என்ன சொல்றாங்கன்னு போது, இன்னைக்கு தேதிக்கு இந்தியாவுல இந்திய மக்கள் தொகை ஒரு நூத்தி நாற்பது கோடி கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இன்னைக்கு தேதிக்கு இந்திய மக்கள் தொகை எவ்வளவுன்னு நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும். கடைசியா இங்க மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினொன்னு தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இங்க எடுக்கப்பட்டிருக்கணும். மோடிஜி அதை பத்தின எந்த ஒரு முன்னெடுப்புமே இல்லாம இருக்கிறாரு. அப்ப இங்க மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்காதால இன்னைக்கு இந்தியாவுல எத்தனை கோடி இந்தியர்கள் இருக்கும் அப்படின்ற கணக்கே ஃபர்ஸ்ட் நம்மள்ட்ட இல்ல. ஆனா ஒரு ஒரு உதாரணத்துக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு தேதிக்கு ஒரு நூத்தி நாற்பது கோடி இந்தியர்கள் இந்தியாவுல இருக்கிறாங்க. இந்த இந்திய மக்கள் தொகை ரெண்டாயிரத்தி ஐம்பதுல நூத்தி எழுபது கோடியா மாறும் அப்படின்னு சொல்லி ஒரு கணிப்பு சொல்றாங்க. இது மத மத ரீதியா இதை பார்க்கும்போது இஸ்லாமியர்கள் இந்தியாவுல வந்து இன்னைக்கு தேதிக்கு இருபத்தி ஒன்னு புள்ளி மூணு கோடி மக்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இந்த இருபத்தி ஒன்னு புள்ளி மூணு அப்படிங்கிறது இதுவே ரெண்டாயிரத்தி ஐம்பதுல முப்பத்தோரு கோடி இஸ்லாமியர்களா மாறுவாங்க. கிட்டத்தட்ட இந்த முப்பது வருஷம் இன்னையில இருந்து அவங்க முப்பது வருஷத்துல எட்டு புள்ளி ஏழு கோடி அளவுக்கு இஸ்லாமியரோட எண்ணிக்கை உயரும் அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு சொல்றாங்க.
அடுத்து இந்துக்களோட கணக்கு வராங்க. இந்துக்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தேதிக்கு இந்துக்கள் நூத்தி ஒன்பது புள்ளி மூணு கோடி இந்துக்கள் இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிறாங்க. இதுவே ரெண்டாயிரத்தி ஐம்பதுல நூத்தி இருபத்தி ஒன்பது புள்ளி ஏழு, கிட்டத்தட்ட நூத்தி முப்பது கோடி இந்துக்களா ரெண்டாயிரத்தி ஐம்பதுல இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்துக்கள் இந்த அடுத்த ஒரு முப்பது வருஷத்துல இந்துக்களோட எண்ணிக்கை இருபது கோடி அளவுக்கு உயரும் அப்படின்னு சொல்றாங்க. ஒண்ணு நல்லா பார்க்கணும், அடுத்த முப்பது வருஷத்துல இங்க இஸ்லாமியரோட எண்ணிக்கை எட்டு கோடி உயரும், இந்துக்களோட எண்ணிக்கை இருபது கோடியா உயரும் அப்படின்னு சொல்லி. அப்ப இந்துக்களுடைய எண்ணிக்கை இன்னைக்கு எந்த அளவுக்கு விகிதாச்சார அடிப்படையில இருக்குதோ இதே அளவுல தான் அடுத்த முப்பது வருஷத்துல இருக்க போகுது. இஸ்லாமியர்களோட எண்ணிக்கை இங்க விகிதாச்சார அளவுல எவ்வளவு இருக்குதோ இதே எண்ணிக்கை அளவுல தான் அடுத்த முப்பது வருஷத்துல இருக்க போதுன்னு தான் இந்த ஆய்வு நிறுவனம் குறிப்பிடுது. இதை தான் இங்க மிகப்பெரிய அளவுல ஒரு பூதாகரமா வேற ரீதியான பிரச்சனையா மாத்துறாங்க. அவங்க குறிப்பிடும் போது ஆஹ் இஸ்லாமியர்கள் ரெண்டாயிரத்தி ஐம்பதுல முப்பத்தோரு கோடி, இந்துக்கள் நூத்தி முப்பது கோடின்னு குறிப்பிடுறாங்களே. அப்ப அந்த கணக்குப்படி நம்ம பார்த்தாலும் கிட்டத்தட்ட நாலு மடங்கு அளவுக்கு இந்துக்கள் தான் எண்ணிக்கை அதிகமா இருப்பாங்க. இந்துக்களோட எண்ணிக்கை எங்கேயுமே குறையும் அப்படின்னு சொல்லி அந்த ஆய்வுல சொல்லவே இல்லை. இஸ்லாமியரோட எண்ணிக்கை அதிகரிக்கும் அப்படின்னு அவங்க சொல்லல. இன்னைக்கு இப்படி இருக்கா, நாளைக்கு இப்படி இருக்கலாம் சொல்லி அந்த எண்ணிக்கை தான் குறிப்பிடுறாங்க. இதுல சில நாடுகளுடைய மேற்கோள்களை பார்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஏன்னா அங்கதான் இங்க வன்மத்தை பரப்ப ஆரம்பிக்கிறாங்க. இதே ஆய்வு நிறுவனம் மற்ற நாடுகளை கணக்கு பண்ணியும் இந்துக்களோட எண்ணிக்கையை சொல்றாங்க. அதாவது உலக அளவுல இருக்கக்கூடிய நாடுகள், அதுல இந்துக்களுடைய மக்கள் தொகை ரெண்டாயிரத்தி பத்துல பதினஞ்சு சதவீதம் இருந்தது. அதுவே ரெண்டாயிரத்தி ஐம்பதுல அதே பதினஞ்சு சதவீதம் இருக்கும். காரணம் என்னன்னு அதுலயுமே அவங்க குறிப்பிடும் போது இந்துக்கள் அப்படிங்கிறவங்க இந்தியாவுல இருக்கிறாங்க, அதுக்கடுத்து அவங்க பெரும்பான்மையா இருக்கிறது நேபாளத்துல இருக்கிறாங்க. இது ரெண்டு தான் இந்துக்கள் பெரும்பான்மையா வாழக்கூடிய நாடு. அப்போ ரெண்டாயிரத்தி பத்துல எவ்வளவு பதினஞ்சு சதவீதம் இருந்தாங்க, ரெண்டாயிரத்தி ஐம்பதுலயுமே பதினஞ்சு சதவீதம் இருப்பாங்க. இதுல எந்த ஒரு குறைவுமே ஏற்படாது அப்படிங்கிறத மென்ஷன் பண்றாங்க. ஆனா இஸ்லாமியரோட எண்ணிக்கை பல நாடுகளை கணக்கெடுக்கும் போது இஸ்லாமியரோட எண்ணிக்கை இன்னைக்கு இருக்கிறதோட உயர்ந்துரும் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அதுக்கு பல நாடுகளை மேற்கோள் காட்டுறாங்க. ஏன்னா இஸ்லாம்ன்றது ஒரு குறிப்பிட்ட நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மதம் கிடையாது, அது உலகளாவிய அளவுல இருக்கக்கூடிய ஒரு மதம். அதுக்கு அவங்க குறிப்பிடக்கூடிய ரெண்டு விஷயம் என்னன்னா, ஆசியா பசிபிக் இந்த ரெண்டு பிராந்தியத்துல இருக்கக்கூடிய நாடுகள். இந்த ரெண்டு பிராந்தியத்துல பல நாடுகள் இருக்கு. Malaysia, Singapore, Thailand, Vietnam, Korea, China, Japan, Afghanistan, Bangladesh, Indonesia, Pakistan சொல்லி பல நாடுகள் இருக்குது. இதுல இப்ப அதிகமான நாடுகள் இஸ்லாமிய நாடுகள், இஸ்லாமியர்கள் அதிகமா வசிக்கக்கூடிய நாடுகள். அப்ப இந்த இஸ்லாமியர்கள் அதிக அளவுல இருக்கக்கூடிய நாடுகள் பல நாடுகள் இருக்கு. இந்த நாடுகள்ல ரெண்டாயிரத்தி ஐம்பதை கணக்கு பண்ணி பார்க்கும்போது இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்களுடைய எண்ணிக்கையை விட மற்ற நாடுகள்ல டோட்டல் இஸ்லாமியர்கள் அதிக அளவுல வசிக்கக்கூடிய நாடுகள் கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா அன்னைக்கு இஸ்லாமியர்களோட எண்ணிக்கை அதிகமா இருக்கும்னு சொல்லி பல நாடுகளை ஒப்பிட்டோம். இங்க இந்தியான்ற ஒரு நாடை ஒப்பிட்டோம் கணக்கு சொல்றாங்க. இந்த கணக்கு விவரத்தை ஒண்ணுமே புரியாம பாத்தீங்களா இஸ்லாமியரோட எண்ணிக்கை எப்படிலாம் உயர்ந்துட்டு போகுது பாத்தீங்களா, நம்ம இந்துக்களோட எண்ணிக்கை பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி இதை வச்சுமே ஒரு வன்மத்தை பரப்புறாங்க. அங்க குறிப்பிடுறது என்ன, அங்க பல நாடு, இங்க குறிப்பிடுறது ஒரே நாடு. அடுத்ததான் முக்கியமான விஷயம், இந்த பிரச்சனை ஆரம்பிக்கிறதுக்கு காரணமே இங்கதான்.
மத ரீதியா ரெண்டாயிரத்தி ஐம்பதுல இஸ்லாமியர்கள் எவ்வளவு இருப்பாங்க அப்படின்னு அதுல சொல்லும் போது பங்களாதேஷ்ல ரெண்டாயிரத்தி ஐம்பதுல இருபது கோடி இஸ்லாமியர்கள் இருப்பாங்க, இந்தியாவுல முப்பத்தி ஒரு கோடி இஸ்லாமியர்கள் இருப்பாங்க, பாகிஸ்தான்ல இருபத்தி ஒன்பது கோடி இஸ்லாமியர்கள் இருப்பாங்க, ஆப்கானிஸ்தான்ல ஏழு புள்ளி அஞ்சு கோடி இஸ்லாமியர்கள் இருப்பாங்க, இந்தோனேஷியாவுல இருபத்தி ஆறு கோடி இஸ்லாமியர்கள் இருப்பாங்க அப்படி சொல்லி அந்த ஆய்வு நிறுவனம் சொல்லுது. அப்போ மற்ற நாடுகள் இஸ்லாமியர்கள் அதிக அளவா வாழக்கூடிய நாடுகள்ல கம்பேர் பண்ணோம்னாலும் இந்தியாவுல ரெண்டாயிரத்தி ஐம்பதுல அதிக அளவுல உலக அளவுல இந்தியர்கள் உலக அளவுல இஸ்லாமியர்கள் அதிகமா வாழக்கூடிய நாடா ரெண்டாயிரத்தி ஐம்பதுல இந்தியா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ஆய்வு நிறுவனத்தோட ஒரு கருத்து கணிப்பு சொல்லுது. இந்த கருத்து கணிப்பை பல முரண்பாடுகள் அங்க நம்ம பார்க்க முடியுது. நான் அந்த கருத்து கணிப்பில் இவங்க ரெண்டாயிரத்தி இருபதுல என்ன சொன்னாங்க, முப்பதுல என்ன சொன்னாங்க சொல்லி ஃபுல்லா அதை நம்ம ரிசர்ச் பண்ணி பார்த்தோம். பார்க்கும்போது பார்த்தோம்னா இப்ப இந்தோனேஷியா எடுத்துக்கிறோமே, இந்தோனேஷியாவை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் அங்க இஸ்லாமியர்கள் வாழ்றாங்க. அந்த இந்தோனேஷியாவில இன்னைக்கு தேதிக்கு இருபத்தி ரெண்டு கோடி இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. ஆனா அந்த ஆய்வு என்ன சொல்லுது, அடுத்த முப்பது வருஷம் கழிச்சு இந்தோனேஷியாவில வெறும் இருபத்தாறு கோடி இஸ்லாமியர்கள் தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுது. இன்னைக்கு தொண்ணூறு சதவீதம் அங்க இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. இன்னைக்கு இருபத்தி ரெண்டு கோடியா, அடுத்த முப்பது வருஷம் கழிச்சு வெறும் நாலு கோடி தான் உயர்ந்து போகுமா அந்த கணக்கு சொல்லுது. ஆனா இந்தியாவுல பார்த்தோம்னா இன்னைக்கு இருபத்தோரு கோடி இருக்கிறாங்களாம், இன்னைக்கு அங்க இருபத்தி ஆறு கோடி, இந்தியாவுல வெறும் இருபத்தொன்னு தான். இங்க இருபத்தொன்னு இருந்தாலும் அடுத்த பத்து அடுத்த முப்பது வருஷத்துல இந்தியாவுல முப்பத்தோரு கோடியா மாறிடும். அப்ப இந்த கம்பாரிசமே இது பெரிய ஒரு இந்த கண்கா இந்த கணிப்பே ஒரு தவறான கணிப்பா தான் புரியுது. ஏன்னா அந்த ஆய்வுல இன்னமும் அவங்க மேற்கோள் காட்டும் போது இஸ்லாமியரோட எண்ணிக்கை அதிகமாகிறதுக்கு இன்னொரு காரணம் சொல்லும் போது அவங்க அதிக அளவுல குழந்தைகள் பெற்றுக்கொள்றாங்க அப்படின்னு சொல்லி செய்தி நிறுவனங்கள் சொல்லுது. இந்த ஆய்வு சொல்லல, செய்தி நிறுவனங்கள் சொல்லும் போது இஸ்லாமியர்கள் அதிக அளவுல குழந்தை பெத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு சொல்றாங்க. சரி, அதிக அளவுல குழந்தை பெத்துட்டா இந்தியாவுல மட்டுமா அதிக அளவுல குழந்தை பெத்துப்பாங்க, இஸ்லாமியர்கள் அதிகமா குழந்தை பெத்துக்கிறாங்க அப்படின்னா இந்தோனேஷியால இருக்கவங்க அதிகமா குழந்தை பெத்துப்பாங்களே. அப்ப இன்னைக்கு இந்த இந்தோனேஷியால இருபத்தி ரெண்டு கோடி இருக்காங்கன்னா அதிக அளவுல அவங்க குழந்தை பெத்துக்கிட்டாங்கன்னா அந்த எண்ணிக்கை எங்கேயோ போயிடும். அப்போ இந்த ஆய்வு நிறுவனமே ஏதோ ஒரு கணிப்பு, நம்ம ஒரு கணிப்பை சொல்லணும், ஏதோ ஒரு கணிப்பு நிறுவனம்னு ஒண்ணு வச்சிருக்கிறோம், அந்த கணிப்பை சொல்லணும்னு சொல்லி எக்கு தப்பா அவங்க பாட்டு இஷ்டத்துக்கு மனசுல வந்த மாதிரி எப்படிங்க நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல மோடி வந்து நானூத்தி பத்து இடங்கள்ல ஜெயிப்பாரு, நானூறு இடங்கள்ல ஜெயிப்பாருன்னு சொல்லி ஒரு கணிப்பை நடத்தி அது மூலியமா பங்கு சந்தையில பல வகையான மோசடிகள் செஞ்சாங்களோ அது மாதிரி இது ஒரு கண்காணிப்பு, அவங்க அவங்க இஷ்டத்துக்கு மனசுல தோணுனது ஒரு கணிப்பு வெளியிட்டு இருக்காங்க. இதை ஒரு செய்தியா எடுத்துக்கிட்டு பாத்தீங்களா அந்த ஆய்வு நிறுவனம் சொல்லிச்சு ரெண்டாயிரத்தி ஐம்பதுல இஸ்லாமியர் இந்தியாவில தான் இஸ்லாமியர்கள் அதிகமா இருப்பாங்க, இப்படி வந்துச்சுன்னா இங்க இந்துக்களை வெட்டி கொன்றுவாங்க, இந்து பெண்களை கற்பழிச்சுருவாங்கன்னு சொல்லி இந்த செய்தியை ஒரு ஆதாரமா எடுத்துக்கிட்டு இது மூலியமா பல வகையான இங்க வன்மங்களை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த ஆய்வை நம்ம முழுசா படிச்சு பார்க்கும்போது அதுல வந்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ஏத்துக்கிற மாதிரி இருக்குது. அதுல என்ன குறிப்பிடுற போது எல்லா மதங்களையும் அவங்க ஆய்வு செஞ்சுட்டு உலக அளவுல வேகமா வளர்ந்து வரக்கூடிய ஒரு மதம் அப்படின்னா அது இஸ்லாம் அப்படின்றத அவங்க குறிப்பிடுறாங்க. கிறிஸ்தவர்கள் உலக அளவுல மக்கள் தொகையில அதிகமா இருந்தாலும் இஸ்லா கிறிஸ்தவ வளர்ச்சியை விட இஸ்லாமிய வளர்ச்சி அதிகமா இருக்கு அப்படிங்கிறத அவங்க குறிப்பிடுறாங்க. அதை வேணா ஏத்துக்கக்கூடிய ஒரு கருத்துன்னு சொல்லலாம். காரணம் என்னன்னா, இப்போ நம்ம இந்து மதம் எடுத்துக்கிட்டோம்னா இந்துக்கள் பெரும்பான்மையா வாழக்கூடிய நாடு அப்படின்னா இந்தியாவுல பெரும்பான்மையா இருக்கிறாங்க, நேபாளத்துல பெரும்பான்மையா இருக்காங்க, மற்ற நாடுகளை பெரும்பான்மை எங்கேயுமே கிடையாது.
இஸ்லாம் பொறுத்த வரைக்கும் இது உலக அளவுல பின்பற்றக்கூடிய ஒரு மதம், உலக அளவுல எல்லா மக்களும் ஏற்கக்கூடிய ஒரு மதம். ஏன்னா சில மதங்கள்ல அங்க சாதிய அடக்குமுறை இருக்கும், மூட நம்பிக்கையான விஷயங்கள் இருக்கும், பெண்ணடிமைத்தனமான காரியங்கள் இருக்கும். இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக அந்த மதத்தை விட்டு வெளியேறக்கூடிய மக்கள் இருப்பாங்க. ஆனா இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாத்தை தேடி வந்து படிச்சு அந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கக்கூடிய மக்கள் இங்க அதிகமா நம்ம பார்க்க முடியும். ஏன்னா இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் இங்க எந்த ஒரு மூட நம்பிக்கையும் கிடையாது. படைத்த ஒரு இறைவனை மட்டும்தான் வணங்கணும் அப்படிங்கிறது இங்க அடிப்படை கொள்கை. இறைவனை தவிர யாரோட காலிலையுமே விழுவக்கூடாது, பெண்களுக்கு உரிய கண்ணியம் கொடுக்கப்படணும் அப்படின்னு சொல்லி இனி வந்து கடவுளை அணையணும்னா எல்லாத்தையுமே திறந்துட்டு போகக்கூடாது. உன் குடும்பத்துக்கு உன் மனைவி மக்களுக்கு நீ செய்ய வேண்டிய கடமையை முறையா செஞ்சாதான் அதுதான் இறைவனை அடையக்கூடிய வழின்னு சொல்லி வாழ்க்கைக்கு ஒப்பக்கூடிய ஒரு வழியில இந்த மார்க்கம் சொல்றதால பல பேர் இன்னைக்கு இஸ்லாமிய மதத்தை ஏத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால இஸ்லாம் வளருது அப்படின்னு சொல்லலாம். சில நேரங்கள்ல எப்படி இஸ்லாம் வளர இஸ்லாத்தோட வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கும் போது இஸ்லாத்தின் மேல பழி சொல்லுவாங்க, இஸ்லாம் வந்து ஒரு தீவிரவாத மதம். உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஆஹ் அமெரிக்கால ட்வின் டவர் தாக்குதல் நடந்துச்சு. அந்த இரட்டை கோபுர தாக்குதல் நடந்ததுக்கு பிறகு ஐயோ இஸ்லாம் தீவிரவாத மதம், இஸ்லாம் தீவிரவாத மதம்னு பரப்புனாங்க. அப்ப அமெரிக்காவோட நிலைமை என்ன ஆச்சு அப்படின்னா, அதுக்கு பிறகுதான் அமெரிக்காவில் இஸ்லாத்தை ஏற்கக்கூடிய மக்களோட எண்ணிக்கை அதிகமாச்சு. அப்போ அமெரிக்கா மக்கள் அன்னைக்கு பார்த்தாங்க, இது தீவிரவாத மதம் தீவிரவாத மதம்ன்றாங்களே, அப்படி இந்த மதம் என்னதான் தீவிரவாதம் சொல்லுது அப்படின்னு சொல்லி இஸ்லாமியருடைய வேதமான குரானை வாங்கி படிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த குரான் கூட அவங்களுக்கு எப்படி போய் கேட்கணுன்றது கூட தெரியல அன்னைக்கு தேதிக்கு. குரான்னு ஒரு வேதம் இருக்கு அப்படின்னு தெரியல. ஆஹ் முஸ்லீம் பைபிள் அப்படின்னு சொல்லி தான் கேட்கறாங்க. முஸ்லீம்களோட பைபிள் இருந்தா கொடுங்கன்னு சொல்லி கேட்கறாங்க. அந்த அளவுக்கு இஸ்லாத்தை பத்தின எந்த அறிமுகமும் இல்லை. ஆனா அந்த இஸ்லாத்தை அந்த குரானை வாங்கி படிச்சதுக்கு பிறகு இந்த மதம் கரெக்டா இருக்கு, ஒரு இறைவனை வணங்குறாங்க, எந்த மூட நம்பிக்கையும் இல்லாம இருக்கு, பெண்களுக்கு உரிய அங்கீகாரம் கொடுக்கணும் சொல்லப்படுது, இப்படி எல்லாமே சரியா இருக்குன்னு சொல்லி இஸ்லாத்தை ஏற்கக்கூடிய எண்ணிக்கை அங்க அதிகமாகுது. அப்போ வெறுப்பை பரப்புனாலும் இங்க இஸ்லாத்தை ஏற்கக்கூடிய மக்களோட எண்ணிக்கை அதிகமா இருக்கும். இதனால பல பேர் இஸ்லாத்தை ஏற்கிறதால உலக அளவுல வளர்ந்து வரக்கூடிய மதம், மற்ற எல்லா மதங்களும் வளருது, அதுல அதிவேகமா வளரக்கூடிய ஒரு மதம் அப்படின்னா அது இஸ்லாத்தை குறிப்பிடுறாங்க. அது ஏற்கத்தக்க ஒரு கருத்து தான். ஆனா உலகத்திலே இந்தியாவில தான் இஸ்லாமியர்கள் அதிகமாயிருவாங்க, இப்படி ஆச்சுன்னா இங்க இந்துக்கள் வெட்டி கொல்லப்படுவாங்க, இந்து பெண்கள் கற்பழிக்கப்படுவாங்க அப்படிங்கிறது இது முழு முழு வன்மத்தோட பரப்பக்கூடிய ஒரு செய்தி. ஏன்னா இந்த ஆய்வு நிறுவனம்ன்றது முத கணிப்பு, அதை ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கணும், இது ஒரு கணிப்பு. அந்த கணிப்பாகவே இருந்தாலும் இந்துக்கள் இன்னைக்கு எவ்வளவு இருக்கிறாங்களோ அதே அளவுக்கு சற்றும் குறையாம ரெண்டாயிரத்தி ஐம்பதுல இருப்பாங்க. இஸ்லாமியர்கள் இன்னைக்கு எவ்வளவு இருக்கிறாங்களோ அதே அளவு சற்றும் குறையாம ரெண்டாயிரத்தி ஐம்பதுல இருப்பாங்கன்னு தான் சொல்றாங்களே தவிர இந்துக்களோட இஸ்லாமியர்களோட எண்ணிக்கை அதிகமாகும் அப்படின்னு அந்த ஆய்வுல சொல்லவே இல்லை. இதை ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும். ஏன்னா இவங்க எப்பவுமே இந்த எண்ணிக்கையை வச்சுதான் இங்க மிகப்பெரிய ஒரு அரசியல் செய்வாங்க. ஏன்னா நம்ம மோடிஜி கூட என்ன செஞ்சாரு, தேர்தல் நேரத்துல பிரச்சாரம் பண்ணும்போது அதிகமா அவங்க புள்ள பத்துக்கிறாங்களே, அந்த அதிகமா புள்ள பத்துக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி தான் ஒரு வார்த்தையை குறிப்பிட்டாரு. இஸ்லாமியர்கள் அதிகமாயிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு பொய் பிரச்சாரத்தை இங்க பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அது மூலியமா பல வன்மங்கள் எப்படின்னா, இங்க வந்து லவ் ஜிஹாத் பண்றாங்க, இந்து பெண்களை லவ் பண்ணி மதம் மாற்றி அவங்களை இந்து இஸ்லாமிய மதத்துக்கு கொண்டு போறாங்க. இப்போ கூட ஒரு பாஜக அமைச்சர் மகாராஷ்டிரா, இப்ப மகாராஷ்டிரா தேர்தல் நடந்து அங்க பாஜக ஆட்சியை பிடிச்சிருக்கிறாங்க. அங்க பாஜகவுடைய அமைச்சரவையில இருக்கக்கூடிய நிதிஷ் ராணே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாஜகவுடைய ஒரு அமைச்சர், அவர் இப்ப என்ன சொல்றாருன்னா, கேரளாவுல இஸ்லாமியரோட எண்ணிக்கை அதிகமாச்சு, அங்க லவ் ஜிஹாத் அதிகமா நடக்குது, தீவிரவாத செயல் அதிகமா நடக்குது, அதனால அந்த அந்த கேரளா மாநிலமே அது ஒரு மினி பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லி இந்தியாவோட ஒரு மாநிலத்தை பாகிஸ்தானோட கம்பேர் பண்ணி ஒரு பாஜகவுடைய அமைச்சர் பேசுறாரு. இதுக்கு பாஜகவுடைய அரசு சார்பில் அங்க மோடியோ அமித்ஷாவோ அந்த பாஜக அரசு சார்பில் யாருமே அவருக்கு எந்த ஒரு கண்டனமே சொல்லல. இப்போ இது வந்து ஒரு மினி பாகிஸ்தான், இங்க வந்து தீவிரவாதிகள் அதிகமா இருக்கிறாங்க, அதனாலதான் ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் தேடி போய் வயநாட்டுல போய் போட்டிடுறாங்க, ஏன்னா தீவிரவாதிகள் அவங்களுக்கு உதவி செய்யறாங்க அப்படின்னு சொல்லி கேரளாவை ஒரு மினி பாகிஸ்தான் அப்படின்ற மாதிரி கம்பேர் பண்ணி காட்டுறாங்க. ஏன்னா அந்த மினி பாகிஸ்தான் சொல்லக்கூடிய வார்த்தை இப்போ தொடர்ந்து பல இடங்கள்ல வரதை பார்க்க முடியுது. எங்கேயாவது இஸ்லாமியர்கள் அதிகமா இருந்தாங்கன்னா இது மினி பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. சமீபத்துல கூட கர்நாடக உயர்நீதிமன்றத்தோட ஒரு நீதிபதி இந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு. அங்க ஒரு கேஸ் சம்பந்தமா வருது. பெங்களூர்ல இஸ்லாமியர்கள் அதிகமா வசிக்கக்கூடிய ஒரு பகுதி ஒண்ணு இருக்குது. அந்த பகுதி சம்பந்தமா ஒரு கேஸ் வரும்போது அந்த ஏரியாவா, அது ஒரு மினி பாகிஸ்தான் ஆச்சே அப்படின்னு சொல்லி அப்படி போற போக்குல அந்த வார்த்தையை தட்டி விட்டு போறாரு. அதுக்கடுத்து உச்சநீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி சந்திரசூட் அந்த செயலுக்கு ஒரு கண்டனமே தெரிவிச்சாரு. நீங்க பயன்படுத்துற வார்த்தை ரொம்ப தப்பான வார்த்தைன்னு சொல்லி கண்டனம் தெரிவிக்கக்கூடிய அளவுக்கு இந்த அளவுக்கு இருக்குது. அப்போ இவங்க தொடர்ந்து அவங்க எவ்வளவு பெரிய உயர் பொறுப்புகள்ல இருந்தாலும், அவங்க அமைச்சர் பொறுப்புல இருந்தாலும் சரி, அவங்க இந்த எண்ணிக்கையை வச்சுதான் ஒரு அரசியல் செய்றாங்க. இஸ்லாமியரோட எண்ணிக்கை அதிகமாகுது பத்தியா, இந்து பெண்களை கற்பழிக்கிறாங்க, மதமாற்றம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான அரசியலை ரொம்ப வேகமா பரப்பிட்டு இருக்கிறாங்க. இந்த பொய்யான அரசியலுக்கு பலியாகிறது, அதுக்கு பேர்ல ஒரு ஆய்வு நிறுவனம் இருக்குன்னு சொல்லி அந்த ஆய்வை பத்தின முழுமையா எந்த ஒரு அறிவுமே இல்லாம அதை தெரிஞ்சாலும் அதை மக்கள்கிட்ட மறைச்சி ஒரு பொய்யை பரப்பிங்க ஒரு அரசியல் செய்யறாங்க. இதை கேட்கக்கூடிய ஒரு மேலோட்டமா கேட்கக்கூடிய படிச்சவங்களுமே அதை நம்பிடுறாங்க. படிச்ச ஒரு நீதிபதி பொறுப்புல இருக்கக்கூடிய பேசுறாருன்னா அப்போ ஒரு படிச்ச படிப்பு என்ன பிரயோஜனம்? அப்போ எந்த படிப்பு எவ்வளவு பெரிய படிப்பு படிச்சிருந்தாலும் பகுத்தறிவு ரொம்ப முக்கியம். ஒரு செய்தி நமக்கு வரும்போது அந்த செய்தியோட உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத பார்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அதனால இங்க இந்துக்களோட முஸ்லிம்களோட எண்ணிக்கை அதிகமாகுது அப்படின்னு சொல்றாங்களே, அது அந்த ஆய்வு நிறுவனத்தோட முழுமையான தகவல் கிடையாது. இன்னைக்கு இந்துக்களோட எண்ணிக்கை எவ்வளவு இருக்கோ அதுதான் ரெண்டாயிரத்தி ஐம்பதுல இருக்க போது, இஸ்லாமியர்கள் எவ்வளவு இருக்கிறாங்களோ அதுதான் ரெண்டாயிரத்தி ஐம்பதுல இருக்க போதுதான் அந்த ஆய்வு நிறுவனம் சொல்லுதே தவிர, இந்த ஆய்வை வச்சு இங்க பல வகையான பொய்களை பரப்பி பல வாய்வுகளை பரப்பிட்டு இருக்கிறாங்க.
வேட்டை பராக்.